வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. உண்மையிலே கன்னடர்களை வந்து பாராட்ட செய்யணும். எஸ்பெஷலி அவங்க வந்து அவங்களுடைய லாங்குவேஜ், இந்த கன்னட லாங்குவேஜ்க்கு வந்து கொடுக்குற முக்கியத்துவம் வந்து ரொம்ப அளப்பரியது. நான் இப்போ கூட ரீசெண்டாக பெங்களூருக்கு போயிருக்கும்போது பார்த்தோன்னா எல்லா கடையும் பார்த்தேன். அப்படி எல்லா கடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கடையிலையும் எழுத்துக்கள் வந்து கண்டிப்பாக கன்னடத்துல இருக்கு. அதே நீ தாண்டி அப்படியே ஓசூர் சைடு வந்து என்ன வச்சுக்கோங்களேன், நிறைய இடத்துல ஆங்கிலத்துல தான் இருக்கு, தமிழ்லயே கடை பேரே கிடையாது. நம்ம நினைக்கலாம் இது என்னடா இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் சரிங்களா. ஸோ ஒரு ஒரு மொழியை வளர்க்கறதுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா அப்படியே காலம் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மொழி வந்து அழியறதுக்கு வந்து இதெல்லாம் ஒரு அறிகுறியாக இருக்கும். அந்த வகையில தான் நமக்கு தெரியும், நம்மளுடைய TNPSC நடத்தக்கூடிய தேர்வுகள்ல பாத்தீங்கன்னா அந்த மொழியாக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கூகுள் டிரான்ஸ்லேஷன் எடுத்து அப்படியே போடுற மாதிரி இருக்கும். இல்லை அதை விட ரொம்ப மோசமாக இருக்கும். இதனால யாரு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா மெஜாரிட்டி, இங்க வந்து மெஜாரிட்டி வந்து தமிழ் மீடியம். ஒரு 100 பேர் தேர்வு எழுதுறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 70 பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களாம் அந்த கேள்விகளை வந்து பொது அறிவு கேள்விகளை வந்து தமிழ்ல படிச்சுதான் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்த குரூப் 1 தேர்வுகளாக இருக்கட்டும், அதற்கு முந்தின திருப்பு, அதற்கு வரிசையா ஏதோ ஒரு தடவை தப்பு உள்ளாங்க. 200 கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு 2 கேள்விகள் தப்பு உள்ளாங்க. மொழியாக்க பிழைகள் கொஞ்சம் இருக்கலாங்க. அதுக்குன்னு வித்தியா அப்படியே டோட்டலாவே மொழியாக்க பிழையா. அப்புறம் அதுல முட்டாள்தனமான ஒரு வாசகம் இருக்கும். என்ன அப்படின்னா இந்த மாதிரி மொழியாக்க பிழைகள் ஏதாவது இருந்தால் அதுல வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் தான் செல்லுபடியாகும். இது இப்ப நடந்த எக்ஸாமினேஷனுக்கு, இப்ப டெக்னிக்கல் போன மாசம் நடந்த examination. 10 farmers can plough field in 21 days. Find the number of days reduced if 14 farmers plowed the same field. 10 விவசாயிகள் 21 நாட்களில் நிலத்தை உழுது முடிக்கின்றனர். கரெக்ட். எனில் அதே நிலத்தை 14 விவசாயிகள் எத்தனை நாட்களில் முடிப்பார்? அப்ப இதை போடுவாங்க பாருங்க, இப்படியே வித்தியாசம் இருக்கு பாருங்க. அங்க என்ன தெரியுமா வச்சிருக்காங்க, ஆக்சுவலா எப்படி இருக்கணும் தெரியுங்களா? 14 விவசாயிகள் எத்தனை நாட்களில் உழுது முடிப்பார்னு கேட்க, 14 விவசாயிகள் நிலத்தை உழுது முடித்தால் எத்தனை நாட்கள் குறைவாக முடித்திருப்பார்கள், அதான் கேள்வி. இந்த மாதிரி ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸ். சரி, நம்ம முக்கிய விஷயத்துக்கு வருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த செப்டம்பர் மாசம் நடந்தது. கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையா அவர்கள் போட்டிருக்காங்க, இந்த light of reports of inappropriate Kannada translation of இந்த KPSC gazetted professionals examination, இது group 1 officer level. I have directed KPSC to reconduct of the examination within 2 months to ensure fairness to all candidates. Those responsible for the lapses have been relieved of their duties. The upcoming examination will be conducted with most responsibility and accountability, following all due diligence. We remain committed to upholding the integrity of our recruiting process. So இது வந்து ஒரு தேர்வாணையங்க. கர்நாடகா சிஎம்ஏ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்துல வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுல TNPSCல எல்லா நீ ஒவ்வொரு தேர்வு எடுத்துட்டாலும் பல கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா குளறுபடிகள், அதுலேயும் மொழியாக்க தவறுகள். ஸோ இதனால பாதிக்கப்படக்கூடியது என்னது? தமிழ் மீடியம். அந்த கேள்வி எடுக்கிறாங்களா? இல்ல, இங்கிலீஷ் வெர்ஷன் செல்லுபடியாகும். அதே மாதிரி நிறைய இந்த பிழைகள் உள்ள கேள்விகள் இருக்கு, மொழியாக்க விட்டுருங்க. வேற பிழைகள் உள்ளதெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய நிறைய கேள்விகள் வைக்கிறாங்க. போன குரூப் 1லயே 20க்கும் மேற்பட்ட கேள்விகள், என்ன சொன்னாங்கன்னா 35 கேள்விகள் கூட இருக்கும் எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னா.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ ஒரு கேள்வி தவறு அப்படின்னா எல்லாருக்கும் மதிப்பெண்கள் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. சொல்லப்போனால் அது நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு அது வந்து ஒரு எதிரானது. ஸோ இது மாதிரி விஷயங்களை பார்த்தாவது TNPSCக்கு இதை பார்த்தாவது சொரணை வருதா அப்படின்னு பார்க்க. நன்றி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.